தமிழ் மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆனி இது கூட தெரியல. இவ்வளவு மோசமா இப்போ வரை ஒரு 100 பிள்ளைங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுல பாதி பிள்ளைங்களுக்கு இந்த விஷயம் கண்டிப்பா தெரியவே இல்லை. அவ்வளவு மோசமா இந்த கல்வி இருக்கு அப்படிங்கிற போது இதுல நம்ம என்ன பெருமைப்பட இருக்கு? Dheeha Dharshan channel நேயர்களுக்கு வணக்கம். மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கான இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்றைய மாணவர்களின் கல்வி, அதாவது 18 வயதுக்குட்பட்ட மாணவர்களின் கல்வி சரியா போயிட்டு இருக்கா இல்ல ஆபத்துல இருக்கா அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அது குறித்து பேசுவதற்காக இன்று நம்முடைய அரங்கத்தில் ஒரு சிறப்பு விருந்தினர் வந்துள்ளார். திரு ராகவேந்திரன் அவர்கள், எழுத்தாளர். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நம்முடைய மாணவர்களுக்கான கல்வி முறை, இப்போ இருக்கிற பிள்ளைங்களை நம்ம பார்த்தோம்னா 10ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைங்களாகட்டும் இல்லை 12th படிக்கிற பிள்ளைங்களாகட்டும், ஒரு லெட்டர் ஆங்கிலத்திலேயோ இல்லை தமிழ்லேயோ ஒரு கட்டுரையோ ஒரு லெட்டரோ பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்துப்பிழை இல்லாமல் ஒரு இலக்கண பிழை இல்லாமல் அந்த பிள்ளைங்களுக்கு எழுத தெரியல. ஓனா ஒரு கண்டென்ட் வந்து அவங்களுக்கு கிரியேட் பண்ண தெரியல. லாங்குவேஜில் தான் இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்களோட சப்ஜெக்ட்லேயே வந்து பெரிய ஒரு ஒரு எக்ஸ்பர்ட்டாக இல்லை, ஒரு ஒரு ஞானமாக இல்லை, அதில் ரொம்ப ஒரு டெப்த்தாக வந்து அவங்களுக்கு வந்து அதில் பெருசாக எதுவும் தெரியல. எதுவுமே ஒரு ஷாலோவாக ஒரு மேலோட்டமாக அவங்க வந்து அப்படியே நுனிப்பில் மேய்ந்தபடி அப்படி படிச்சுட்டு போகிற மாதிரி தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த போக்கு இன்றைய தமிழகத்தில் இருக்கிற குழந்தைகிட்ட இருக்கிற இந்த போக்கு இது எப்படி போயிட்டு இருக்கு?
இந்த அலார்மிங்கான ஒரு போக்கு, அதாவது நம்ம பார்க்கும்பொழுது ஒரு அடிப்படையான ஒரு கல்வியாகட்டும், இல்லை அடிப்படை சிந்தனை திறன் அப்படிங்கிறது இப்ப இருக்கிற மாணவர்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதுக்கு அடிப்படையான காரணம் என்னன்னா, டிஸ்கனெக்ட் ஃப்ரம் the self. அவங்க தங்களுடைய சுயத்தில இருந்து விலகி போயிட்டாங்க. இதற்கு என்ன காரணம்னா, கல்வி அவங்களுக்கு விவேகம் அப்படிங்கிறத கொடுக்கல. விவேகம்னா என்ன அப்படின்னா, நம்முடைய பண்டைய நூல்கள் என்ன சொல்லுதுன்னா, விவேகம்ங்கிறது உண்மைக்கும் உண்மை அல்லாததுக்கும் இடையில பகுத்து பார்க்கின்ற பகுத்தறிவு. இந்த பகுத்தறிவை கல்வி கொடுக்கல. அதாவது உண்மை உண்மை அல்லாதது அப்படின்னா ஏதோ ஸ்பிரிச்சுவல் கான்செப்ட்னு நினைக்க வேணாம். It is not about philosophy. ரொம்ப செக்யூலரா இந்த வேர்ல்டுல இருக்கக்கூடிய விஷயங்கள்ல உண்மை எது உண்மை அல்லாதது எதுங்கிறத பிரிச்சு பார்க்கக்கூடிய அந்த தன்மை வந்துட்டு ரொம்ப காலமாவே இல்லை. என்னைக்கு பிரிட்டிஷ் education இங்க வந்துச்சோ அதுல இருந்தே இல்லை. பட் அதனுடைய ஒட்டுமொத்த கல்மினேஷன் பிளஸ் இப்போ இருக்கக்கூடிய இந்த junk media exposure, junk food மாதிரி இப்போ கான்டென்ட்டும் ஜங்க் கான்டென்ட்டா இருக்கு. அதுல இருந்து கத்துக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அப்படியே வாயை பொளந்துட்டு ஒரு பார்த்துட்டு இருக்கிற மாதிரியான கான்டென்ட். இந்த ஏஎஸ்எம்ஆர்ங்கிற கான்டென்ட்லாம் there is nothing to learn from that.
Correct.
Right. So அந்த மாதிரி லேர்னிங்கே இல்லாத கான்டென்ட் ஒரு பக்கம், அதோட கூட கியூமுலேட்டிவ் எஃபெக்ட் இது இத்தனை ஜெனரேஷன்ல நம்மளுடைய இண்டிக் education சிஸ்டம்ஸை, இண்டிக் knowledge சிஸ்டம்ஸை நம்ம கம்ப்ளீட்டாக இக்னோர் பண்ணதோடைய ரிசல்ட் என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் they are crippled cognitively.
ஸோ அந்த கண்டிஷன்ல இன்னைக்கு இருக்காங்க. சொந்தமா சிந்திக்கக்கூடிய தன்மை இல்லை. ரெண்டாவது, சொந்தமா சிந்திக்கிறதையே தவறுன்னு நினைக்கக்கூடியது. அதாவது நீ இதை பத்தி என்னப்பா நினைக்கிற அப்படின்னு ஒரு ஒப்பீனியன் கேட்டோம்னா அதை அவங்களால ஃபார்ம் பண்ண முடியல. இது கடைசியில எங்க போய் நிக்குது அப்படின்னா அவங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறதுமே இல்லை. ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஒரு விஷயம் தைரியமா பேசு அப்படின்னா, இப்போ நம்மளாம் ஸ்கூல் படிக்கிற டைம்ல ஏதாவது ஒரு ஸ்பீச் காம்படிஷன் ஏதாவது ஒரு இதுக்கு கேட்குறாங்க அப்படின்னா உடனே 10 பேர் கை தூக்குவோம். அதில் என்ன மாதிரி ஆளுங்கள்லாம் கிளாஸ் கட்டடிக்கிறதுக்காக கை தூக்குவோம் ரிஹர்சல்ங்கிற பேரில். பட் ஜெனுயினாக கை தூக்குவோம். பட் இன்னைக்கு அந்த மாதிரியான சூழ்நிலைகள் எங்கேயும் இருக்கிறதா தெரியல. ரெண்டாவது, ஒரு கான்டென்ட் கிரியேட் பண்ணுறது அப்படின்னாலே அது வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தால் கூட அதை கிரியேட் பண்ணுறதுக்கு அவங்களால முடியும். They are simply repeating what is there in the movies in terms of content, but they are not able to do a physical content பண்ண முடியறது. ஆனால் அவங்களால இன்டெலெக்சுவல் கான்டென்ட்டை கிரியேட் பண்ண முடியல புதுசா, நீங்க சொன்ன மாதிரி.
அப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டுல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பகுத்தறிவு, பகுத்தறிவு எங்க பார்த்தாலும் இந்த ஒரு வார்த்தைய தான் சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு பகுத்தறிவுல சிறந்த மாநிலம். ஜாதி, மத வேற்றுமை இல்ல. எல்லாத்தையும் நம்ம வந்து ஒண்ணாவே பார்க்குறோம். எல்லாத்தையும் பகுத்தறிவு, சீராய்ந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போறோம். அப்படியெல்லாம் அவங்க சொல்லுகிற இன்றைய காலகட்டத்தில, தமிழ்நாடு தான் எல்லாத்துலயும் சிறந்திருக்கு. கல்வியில தமிழ்நாடு தான் சிறந்திருக்கு. வெளிநாட்டுல இருந்து, வெளி மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாட்டுல தான் கல்விக்கு வராங்க. ஒரு education ஹப் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பெருமை பேசிக் கொண்டிருக்கிற இந்த தமிழகத்துல, நீங்க வந்து கல்வி வந்து சரியா இல்ல, பகுத்தறிவுற சிந்திக்கிற விவேகம் அப்படிங்கிறது இல்ல அப்படின்னு சொல்லும் பொழுது, ரொம்பவே வருத்தமா இருக்கு. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நம்முடைய பள்ளி பிள்ளைங்களோட தமிழ் பாட புத்தகத்துல இருக்கிற திருக்குறள் ஒரு 10 குறள் வரிசையா சொல்லுன்னு சொன்னா தெரியாது. ஆத்திச்சூடி சொல்லுன்னு சொன்னா தெரியாது. அதாவது தமிழ் மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆனி இது கூட தெரியல. இவ்வளவு மோசமா இப்ப வர 100 பிள்ளைங்கள நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அதுல பாதி பிள்ளைங்களுக்கு இந்த விஷயம் கண்டிப்பா தெரியவே இல்ல. அவ்வளவு மோசமா இந்த கல்வி இருக்கு அப்படிங்கிற போது, இதுல நம்ம என்ன பெருமைப்பட இருக்கு?
இவங்க சொல்லக்கூடிய பெருமை என்னன்னா, அடுத்தவங்களுடைய பெருமைக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறது தான். அதாவது ஒரு டயத்துல கம்ப்ளீட்டா கான்வென்ட் education அதுதான் ரொம்ப பெருசு அப்படின்னு இருந்த அந்த டாப் ஸ்கூல்ஸ் சென்னையில சொல்லணும் அப்படின்னா ஒரு காலத்துல ஜெசி மோசஸ், குட் ஷெப்பர்டுன்னு சொல்லிட்டு இருப்போம், டான் பாஸ்கோ.
Don Bosco.
இப்போ அதை உடைச்சு ஜேஜிவிவில இருந்து ஆரம்பிச்சு தயானந்த சரஸ்வதி வித்யாசிரம்ல இருந்து நம்மளுடைய ஸ்கூல்ஸ் பேரை தான் சொல்றோம், பத்மா சேஷாத்ரின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஹிந்து மேனேஜ்மெண்ட் இருக்கக்கூடிய ஓரளவுக்கு சனாதன தர்மத்துக்கு லீனிங் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸோட பேரை தான் நம்ம சொல்றோம்.
ஆமா, ஆமா. ம்.
ஸோ ஸ்கூல் எஜுகேஷன்ல இன்னைக்கு சென்னையில அல்லது என்டையர் தமிழ்நாட்டில் வந்துட்டு உங்களுக்கு டாமினேட்டிங்கா இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ், அந்த மார்க்கெட் கம்ப்ளீட்டா டாமினேட் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அதுவும் ஹிந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ்.
ம். ம். கரெக்ட்.
ஸோ இதனுடைய பெருமை எந்த விதத்திலையுமே it doesn't belong to the government or government institutions.
Okay.
Similarly இங்க இருக்கக்கூடிய central government institutions and private இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல படிக்கிறதுக்கு அதிகமான மாணவர்கள் வெளி ஸ்டேட்ல இருந்து வராங்களா, அல்லது இங்க இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ல படிக்கிறதுக்கு மாணவர்கள் வராங்களான்னு நம்ம ஸ்பெசிஃபிக்கா கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா, அவங்க கிளைம் பண்ணக்கூடிய அந்த highereducation ஹப்பா தமிழ்நாடு மாறி இருக்குன்றதுக்கும் இவங்க மேனேஜ்மெண்ட்ல இருக்கிற எந்த இடமும் பொறுப்பில்லை நமக்கு தெரிஞ்சு போயிடும்.
ஓ!
ஒன்றும் இல்லை, ஒரு couple of years back Bharathi நூற்றாண்டு விழா வந்த பொழுது நான் பாரதியார் பத்தின மரபு கவியரங்கம் நடத்தணும்னு ஆசைப்பட்டேன்.
ம்.
ஸோ அதுக்காக என்ன பண்ணேன்னா, எனக்கு தெரிஞ்ச இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் காலேஜுடைய Tamil department HODs and professors, அவங்கள ஒரு 4 பேர், எல்லாருமே 35ல இருந்து 40 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆட்கள், அவங்கள கூப்பிட்டு நம்ம ஒரு கவியரங்கம் நடத்தலாம் அப்படின்னு.
ம். ம். ம்.
ஓகே நடத்தலாம் அப்படின்னு ஒத்துட்டாங்க. அப்புறம் என்ன சொன்னேன்னா, பாரதி தான் புது கவிதையை கண்டுபிடிச்சான், இருந்தாலும் இன்னைக்கு மரபு கவிதை ரொம்ப குறைச்சலா இருக்கு, அதனால மரபு கவியரங்கம் நடத்தலாம்.
ம். ம். ஓ!
ஸோ ஆளுக்கு ஒரு பாவகை எடுத்துக்கலாம், எடுத்துன்னு பாரதியை பத்தியோ இல்லைன்னா சோசன் டாபிக்லயோ பேசி ரவுண்ட் ராபின் மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொன்ன உடனே, சார் மரபு கவிதையெல்லாம் எப்படி அப்படின்னு.
ம். ம்.
எப்படியா, என்னங்க நீங்க தமிழ் ப்ரொஃபஸரு?
ம்.
இல்லைங்க, எங்களுக்கு மரபு கவிதையெல்லாம் எழுத தெரியாது.
ம்.
எழுத தெரியாது நீங்க எப்படி சொல்லலாம்? Because பேசிக்கா ஒரு தமிழ் வாத்தியாரா இருந்தாலே நீங்க அந்த இன்டர்வியூக்கு போனீங்கனாலே எடுத்த உடனே என்ன கேட்பாங்க அப்படின்னா, உங்களுக்கு கொடுத்து வந்துட்டு அந்த இதுக்கு பகுபத உறுப்பிலக்கணம் பிரிச்சு காட்டணும், பிளஸ் அந்த என்டையர் செய்யுளை வந்துட்டு நீங்க பிட்ஸ் அண்ட் பீசஸ்ல நீங்க பிரிச்சு காட்டிடணும்.
ம். ம்.
நேர் நிறையெல்லாம் பிரிச்சு போட்டு உங்களுக்கு வந்துட்டு தலை எங்க தட்டுது தட்டாம இருக்குன்ற வரைக்கும் காமிச்சு பாவினம் நம்ம ஐடென்டிஃபை பண்ண தெரிஞ்சதுன்னா உள்ளே விடுவான்.
ஓ!
This was the system around 30 years back.
ஆமா.
ரைட், நான் தமிழ் படிச்ச காலத்துல.
கரெக்ட்.
ஆனா இப்ப கேட்டோம்னா தமிழ் ப்ரொஃபசர்ஸ்க்கு ஹெச்ஓடிஸ்க்கு மரபு கவிதை கம்போஸ் பண்றதுக்கு தெரியாது. சரியா எதுல பிஹெச்டி பண்ணேன்னு கேட்டேன். என்ன, not to politicise it, but அவங்க சொன்ன உண்மையான விஷயம் என்னன்னா, ஒரு ஆள் சொன்னாரு, அண்ணாவின் படைப்பில் அழகியல்னு பண்ணேன் சார் அப்படின்னாரு. இன்னொருத்தர்கிட்ட கேட்டா கலைஞரின் படைப்பில் கல்வின்னு போட்டேன் அப்படின்னாரு. மூணாவது ஆள் எங்க வந்துட்டு இன்பநிதியின் படைப்பில் என்ன இனிமைகள்னு சொல்லிட்டு போறாரோன்னு சொல்லிட்டு கேட்காமலே விட்டுட்டேன். ஸோ இந்த லெவல்ல நம்ம வந்து திரும்ப திரும்ப ரிசர்ச் லெவல்ல இருந்து ஸ்கூல் லெவல் வரைக்கும் கம்ப்ளீட்டா த சோ கால்டு இந்த டிராவிடியன் நான்சென்ஸ் இது பின்னாடி போனதுனால நம்மளுடைய உண்மையான கல்வியை வந்து நம்ம இழந்துட்டோம். அண்ட் ஆல்சோ கல்வி தரம் அப்படின்றது இவங்க வச்சிருக்கிற மெஷர்மெண்ட் கிடையாது, கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. You can say any number of statistics, but இன்னைக்கு தெருவில் போய் ஒரு குழந்தைய கூப்பிட்டு அவன் கையில திடீர்னு அவனுக்கு தெரியாத ஒரு திருக்குறளை கொடுத்து, இல்லை பஸ்ஸில் போகும்பொழுது அவ்வளோ ஸ்கூல் பிள்ளைங்களோட டெய்லி டிராவல் பண்றோம், கூப்பிட்டு அங்க எழுதியிருக்கிற திருக்குறளுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா கீழே எழுதலைன்னு பதில் சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
மீனிங் எழுதலைங்க, வெறும் குறள் தான் எழுதியிருக்குன்னு பதில் சொல்லுவாங்க. இதுக்கு வசதியா இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த தாழ்தள பேருந்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா குறளுக்கு கீழே அதோட மீனிங்கையும் சேர்த்து எழுதி போட்டிருக்காங்க.
சரி.
அதையும் இதுங்க படிக்குமான்றது சந்தேகமா இருக்கு அன்பார்ச்சுனேட்லி. ஸோ இந்த அளவுக்கு நமக்கு ஒரு இன்டலெக்சுவல் டீக்ரடேஷன் எதனால வந்திருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னா, that is where I am saying we have lost touch with our knowledge systems.
இப்ப நான் எல்லாம் படிக்கிற காலகட்டத்தில பார்த்தீங்கன்னா, நாங்க ஸ்கூல் +2 வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பள்ளிகள்ல ஒவ்வொரு ஆண்டும் அவ்வளவு போட்டிகள் வைப்பாங்க. கட்டுரை போட்டி, குறள் மனன போட்டி, கையெழுத்து போட்டி, அப்புறம் பாடல் போட்டி, நெறைய போட்டிகள். அதாவது ஒரு குறைஞ்சது ஒரு 10 ஸ்போர்ட்ஸ் தவிர ஒரு 10, 12 இலக்கிய சம்மந்தமான ஒரு 10, 12 போட்டிகள் இருக்கும். 12ஆம் வகுப்புல நான் படிக்கும்பொழுது, அதிக எண்ணிக்கையில போட்டிகள்ல பங்கேற்றேங்கிறதுக்காக ஒரு பரிசு குடுத்தாங்க. ஸோ அவ்ளோ போட்டிகள் ஒவ்வொரு வருஷமும் அவங்க குடுக்குறது ஒரு சோப்பு டப்பா, ஒரு சின்ன ஒரு பென்சிலு, ஒரு ஜாமெட்ரி பாக்ஸ் இதெல்லாம் தான் பரிசு. ஆனா இதில கலந்துக்கிட்டு நம்ம அவ்ளோ ப்ரிப்பேர் பண்ணுவோம். அவ்ளோ விஷயங்கள தேடி தேடி போய் படிப்போம். நமக்குள்ள ஒரு போட்டிகள் நடக்கும், விவாதம் அந்த மாரிலாம் நெறைய வைப்பாங்க. ஆனா இன்னும் என்னோட பிள்ளைங்களோட காலகட்டத்தில பார்த்தீங்கன்னா, இந்த குறள் மனன போட்டி, இந்த கட்டுரை இந்த போட்டிலாம் போயிடுச்சு. வச்சா பேச்சு போட்டி, இது மட்டும் எலோக்யூஷன் காம்படிஷன் தமிழ் அல்லது இங்கிலீஷ் இது மட்டும் தான் வச்சாங்க. அப்புறம் ஸ்போர்ட்ஸ் சம் ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். ஆனா இன்னைக்கு அது கூட ரொம்பவே அந்த பேச்சு போட்டிங்கிறது கூட ஒரு 10, 15 வருஷம் முன்னாடி கூட தமிழக அளவுல, மாநில அளவுல, மாவட்ட அளவுல அப்படியெல்லாம் கூட இது பள்ளி அளவுலலாம் இந்த மாரி போட்டிகள்லாம் வச்சாங்க. இப்ப அந்த போட்டிகள்லாம் பேப்பர்ல கூட எங்கேயுமே பார்க்கிறதே இல்ல.
எஸ்.
இந்த மாரி காம்படிஷனும் இல்ல. அவங்களோட சிந்தனைய வளர்க்கிற மாரி, அவங்களோட அறிவை தூண்டுற மாரி, அவரோட அறிவுக்கு தீனி போடுற மாரி எந்த ஒரு விஷயங்களுமே ஸ்கூல் ஆக்டிவிட்டீஸ்ல இல்ல. ஒன்லி இந்த பாடத்த படி மார்க் எடு, பாடத்த படி மார்க் எடு. அது எங்க பேரண்ட்ஸ்க்கு இப்ப எல்லா பேரண்ட்ஸும் வேலைக்கு போறனால பிள்ளைங்களுக்கு கூட உட்காந்து படிச்சு அவங்களுக்கு சொல்லிக் குடுக்கறது நேரம் இல்ல. முடிஞ்சா டியூஷன் விடுவாங்க. இல்லன்னா பிள்ளைங்க ஏதோ ஒண்ணு படிச்சு எழுதுறாங்க. அந்த மாரி தான் போயிட்டுருக்கு. இப்படியே போயிட்டு இருக்கிறது. இது யாரு இந்த அலாரத்த யாரு குடுக்குறது? இது எப்படி பெற்றோர்கள் வந்து எப்போ முழிச்சுக்கிறது இது?
பெற்றோர்களோட சைட்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா, அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, நான் இதே education சிஸ்டம்ல படிச்சு வந்து ஒரு வேலைக்கு போய் மாச சம்பளம் வாங்கி இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கேன். என் பையன் இதே education சிஸ்டம்ல படிச்சு வந்து மாச சம்பளம் வாங்கி இஎம்ஐ கட்டினான்னா போதும். என்னோட பொண்ணு இதுல படிச்சு வந்து மாச சம்பளம் வாங்கி இஎம்ஐ கட்டினான்னா போதும். This is what the parents are thinking. But அன்ஃபார்ச்சுனேட்டான விஷயம் என்னன்னா, நம்முடைய கலாச்சாரத்துல இருந்து இங்க இருந்து நம்ம நாட்டுல இருந்து வெளிநாட்டுக்கு போய் அங்க செட்டிலா இருக்கக்கூடியவங்களோட சில்ட்ரன்ஸை ஹெரிட்டேஜ் லேர்னிங் அப்படின்றதுக்காக ஒரு மணி நேரத்துக்கு ரூ. 3000 செலவழிக்கிறதுக்கு அந்த பேரண்ட்ஸ் தயாரா இருக்காங்க.
ஓ!
They are willing to spend the money because they yes.
வெளியூர் ஆமாமா. இங்க நம்முடைய நாட்ட விட வெளிநாட்டுல இருக்கிற நம்முடைய நாட்டவர் தான் நம்முடைய கலாச்சாரத்தையும், பண்பாடையும், மொழியையும் எல்லாத்தையும் அவங்க தான் ரொம்ப அப்படியே கொண்டாடுறாங்க. நம்ம ஒவ்வொரு வீடியோஸும், ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் பார்க்கும்பொழுது, இங்க நம்ம எதுவுமே செய்யல அப்படிங்கிற ஒரு வருத்தம் தான் நமக்கெல்லாம் தோன்றுது.
எக்ஸாக்ட்லி. இதோ இப்போ டிசம்பர் சீசன் வந்துச்சுன்னா நீங்க வந்துட்டு ஹால்ஸ் புக் ஆகுது இல்லையா, அதுல ஈவினிங் பிரைம் ஸ்லாட்டை விட்டுருங்க.
ம்.
பாக்கி எந்த அகாடமி எந்த சபா வேணாலும் எடுத்துக்கோங்க. இந்த மத்தியானத்துல வந்துட்டு இந்த வடை ஸ்லாட் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்லாட்ல பாத்தீங்கன்னா 90% NRI children are coming and performing here.
ஓ!
அந்த ப்ரோக்ராம்க்கு ஒர்க் பண்ணணுன்றதுக்காக மாச கணக்குல லீவ் போட்டு அவங்க பேரண்ட்ஸ் இங்க வந்து உட்காந்து ஒர்க் பண்றாங்க.
கரெக்ட் தான், கரெக்ட் தான். Correct.
At least 2 months before they come to Chennai வந்துட்டு இங்க உட்காந்துட்டு அவங்க சொந்தக்காரங்கள்ல இருந்து மெயின் விஐபிஸ் இன்வைட் பண்றதுல இருந்து அந்த ப்ரோக்ராம்க்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்றதுல இருந்து ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி பிளான் பண்ணி இத்தனையும் பண்ணி இங்க ப்ரோக்ராம் நடத்திட்டு போறாங்க.
Correct.
Because they want their children to perform in the Sabha for Indian arts.
Correct.
அது மாத்திரம் இல்ல, என்கிட்ட கேட்குற பேரண்ட்ஸ் என்ன கேட்குறாங்க, என்னோட என்ஆர்ஐ ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸ் என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு நீங்கள் அவங்களுக்கு தமிழ் சொல்லி கொடுத்தா பத்தாது சார், என்னோட டாட்டர் அவளே சொந்தமாக எடுத்து தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம்லாம் படித்து எனக்கு அர்த்தம் சொல்லணுங்கிறார் ஒரு parent.
ம்.
So this is the you know they I know what they want.
The level of what parents thinking.
ஆமா, Thinking. நம்ம இதில் பார்த்தோம்னு சொன்னால் வந்துட்டு பிக் பாஸ் பார்க்க விட்டுட்டு உட்காந்துருக்கோம், right? So this is very unfortunate. இது பேரண்ட்ஸ் என்ன புரிஞ்சுக்கணும்னா, உங்களுடைய பேரண்ட்ஸ் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது நீங்க இயல்பா வளர்ந்த சூழ்நிலையினால உங்களுக்கு இருக்கக்கூடிய மாரல் கேரக்டர் இருக்கு இல்லையா, அந்த மாரல் கேரக்டர் எங்கே இருந்து வந்திருக்குன்னா, it has only come from your upbringing and what you have learned.
Correct.
நம்ம வந்து திருக்குறள் அப்படியே வார்த்தைக்கு வார்த்தை ஃபாலோ பண்ணலனா கூட நம்மளுடைய உடம்புல அது இன்கிரைன் ஆயிருக்கு, ரைட்?
கண்டிப்பா.
நம்மளோட மைண்ட்ல அது ஆழமா பதிஞ்சிருக்கு. ஏன்னா அது நமக்கு தெரிஞ்சுது. இப்போ அது தெரியாமலே போச்சுன்னா, if it only becomes a choice for learning and for getting marks, அப்போ மாரல் டிகே அப்படிங்கிறது it is directly connected with the intellectual decay.
Correct.
எப்ப விவேகம்ங்கிறது உங்களுக்கு இல்லையோ, when you have lost the discriminatory power, then you also lose the moral compass. அந்த மாரல் காம்பஸை உங்களோட சில்ட்ரன் லூஸ் பண்றதோடைய விளைவுகளை அவங்க எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் உங்களால ஈடுகட்ட முடியாது. நீங்க எவ்வளோ பணம் சம்பாதிச்சீங்கனாலும் உங்களால ஈடுகட்ட முடியாது. Whatever money you make, if your child has lost his or her moral compass and அதன் விளைவாக அவங்களுடைய லைஃப்ல ஏதாவது அவங்களுக்கு கெட்டது நடந்துருச்சு அப்படின்னா, நடந்துருச்சு அப்படின்னா, அதை வந்து நீங்க எவ்வளோ படிச்சிருந்தாலும் சரி, எவ்வளோ பணம் சம்பாதிச்சிருந்தாலும் அதை ஈடுகட்ட முடியாது. ஸோ நம்மளுடைய moral based education, value based education system அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம கைவிட்டதனுடைய விளைவு அது பேரண்ட்ஸ்க்கு இப்பயே நிறைய தெரிய ஆரம்பிச்சிச்சு. நிறைய அலாமிங் இன்சிடென்ட்ஸ் பார்க்குறோம், வெளில சொல்றது இல்லை.
ஆமா.
100 இன்சிடென்ட்க்கு ஒரு இன்சிடென்ட் தெரியாதனமா மீடியால மாட்டிக்குது.
கரெக்ட்.
பட் 99 இன்சிடென்ட் வெளியில வரது இல்லை. எத்தனை பேரண்ட்ஸ் போயிட்டு இருக்கிறாங்க?
இல்ல, அத நம்ம ஓப்பனாவே பேசிடலாம்.
ஆமா,
அதாவது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில இந்த பேரண்ட்ஸ் அவங்களோட காலத்துல வந்து ஏதோ கொஞ்சமாவது மாரல் ஸ்டடீஸ் வந்து நீங்க சொன்னபடி படிச்சிருப்பாங்க. அது அவங்களுடைய இதுல பிளட்ல கொஞ்சம் அது இதுவா இருக்கும். ஆனா இப்ப இருக்கிற பிள்ளைங்களுக்கு எதுவுமே கிடையாது. ஒன்லி ஸ்கூல்ல சொல்லிக் குடுக்குறது. அங்க அங்க இப்ப இருக்கிற டீச்சர்ஸ் கூட அந்த அளவு ஹைலி knowledged டீச்சர்ஸ் அப்படின்லாம் கூட சொல்ல முடியாது. ஏன்னா, அத பத்தியே நம்ம வந்து நெறைய தரவுகள் எடுக்கும்போது, நெறைய டீச்சர்ஸ் வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லிக் குடுக்குற அளவு அவங்களுக்கு வந்து தரமான ஆசிரியர்களா இல்லை அப்படிங்கிறது நெறைய புள்ளிவிவரம் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ இந்த டீச்சர்ஸ் எந்த அளவு அவங்களுக்கு சொல்லிக் குடுப்பாங்க? அந்த டீச்சர்ஸ் கிட்ட படிக்கிற பிள்ளைங்க எந்த அளவு knowledge இருக்கும் அப்படிங்கிறது இந்த பேரண்ட்ஸ்க்கு கண்டிப்பா தெரியும். ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்தில, நீங்க சொன்னபடியே இன்னைக்கு நெறைய மோசமான சம்பவங்கள், பிள்ளைங்க வந்து ரொம்ப தவறான பாதையில பண்ணி, நெறைய அவங்களோட லைஃப்ப, அவங்களுடைய ஃபியூச்சர் எல்லாம் இழந்துட்டு நிக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதுலேருந்து மீண்டு வரலாம், சாதிக்கலாம், சிங்கப்பெண்ணு, அடுத்த இதுக்கு போலாம். என்னதான் இருந்தாலும், ஒன்ஸ் ஒரு இத வந்து நம்ம இது பண்ணிட்டோம், ஒரு பெரிய ஒரு ஒரு ஆபத்த வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிட்டோம். லைஃப்ல மறக்கவே முடியாத ஒரு இத சந்திச்சுட்டோம்னா, நம்ம கடைசி காலம் வரைக்கும் அந்த இன்சிடென்ட் உள்ள இருந்துட்டே உறுத்திக்கிட்டே தான் இருக்கும்.
சில எந்த சூழ்நிலையும் அந்த ஒரு இத விட்டு நம்ம வெளியில வர முடியாத ஒரு தாக்கங்கள்லாம் அதுல இருக்கும். ஆனா பேரண்ட்ஸ்க்கு அது புரிகிறதா என்னன்னு தெரியல. ஆனா அந்த பேரண்ட்ஸும் தன்னுடைய பிள்ளைங்க வந்து ஃபியூச்சர்ல நல்லா இருக்கணுமே, ஒரு தரமான education இருக்கணுமே, அவங்கள ஒரு நல்ல வழியில கொண்டு வரணுமே அப்படின்னு ஒரு எஃபோர்ட் போடலையே அப்படிங்கிற ஒரு வேதனை, ஒரு ஆதங்கம் தான் இப்போ இருக்கு. ஸோ இவங்கள இந்த பேரண்ட்ஸ்க்கு வந்து நம்ம எப்படி மோட்டிவேட் பண்றதுங்கிறது தான் நான் கேட்கிறேன்.
Yes, very simple. இன்னைக்கு ஸ்கூல் education ல அன்பார்ச்சுனேட்லி மாரல் வேல்யூஸ் இல்லை, ஒன்று. ரெண்டாவது, இந்த புலவர் சிஸ்டம்னு ஒரு சிஸ்டம் இருந்துச்சு. அதாவது 12 வருஷம் ஒரு தமிழ் புலவர் கிட்டக்க ஒரு மாணவன் படிச்சான்னா conferred bachelor's degree in Tamil.
O! Okay.
14 வருஷம் படிச்சிருந்தானா கன்ஃபர்டு மாஸ்டர்ஸ்.
ம்.
16 வருஷத்துக்கு மேலே படிச்சிருந்தானா conferred MPhil and PhD.
பண்டு. okay. ம்.
புலவர்னு பட்டம் கொடுத்து அவங்களுக்கு டீச்சர் வேலையிலேருந்து ஆரம்பிச்சு ப்ரொஃபஸர் வேலை வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இந்த சிஸ்டத்தை அபாலிஷ் பண்ணினது, இப்படி தமிழ் புலவர்கள் ஒரு இன்னொரு புலவரை உருவாக்கக்கூடிய சிஸ்டத்தை அபாலிஷ் பண்ணின மகானுபாவர் யாருன்னு கேட்டால் வேற யாரும் கிடையாது, நம்ம முத்தமிழ் வித்தகர் தான்.
ம்.
Karunanidhi abolished the Pulavar system itself.
ம்ஹ்ம். ஆனா இன்னைக்கு இன்றைய காலம் வரைக்கும் அந்த புலவர்கள் அப்படின்னு சொல்லி பொற்கிழி, அந்த தமிழ் புலவர்களுக்கு, அறிஞர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு பேர் சொல்லி அவ்வளவு விருதுகள், அவ்வளவு பொற்கிழிகள், அவ்வளவு பட்டங்கள் வருஷம் வருஷம் குடுக்குறாங்களே!
பொழப்பு போச்சு.
ஒவ்வொரு ம்.
என்ன வேணாலும் கொடுக்கலாமா, பட் வந்துட்டு 16 வருஷம் என்னோட பர்சனல் லைஃப்ல 7 வயசுல வெண்பா எழுதிட்டேன்ற காரணத்துக்காக வீட்டு வாசல்ல வந்து இருந்து என் வாத்தியார் என்னை கேட்டு வாங்கின்னு போனார்.
ம்.
ஸோ நான் வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தது பேருக்கு தான். என்னோட ஸ்கூல் டீச்சர்ஸே வந்துட்டு, ஏ இவன் தமிழ் புலவராக போறான்டா, இவன் அந்த ப்ரொஃபஸர் வேலைக்கு போயிடுவான்னு சொல்லிட்டு ஜஸ்ட் பாஸ் போட்டு விட்டுட்டாங்க எல்லா சப்ஜெக்ட்லையும்.
ம். ஓ!
அந்த அளவுக்கு வந்துட்டு I was very well known
அந்த அளவு அவங்களோட ஆசிரியர் தொழில்ல அவங்க அவ்வளவு தர்மமும், நியாயமும் இருந்தாங்க.
இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், நீ தமிழ் படிச்சுட்டு இருக்க, உனக்கு நீ மேத்ஸையும் பிசிக்ஸையும் வச்சு நீ என்ன பண்ண போற?
ம்.
Because that I was an anomaly and a prodigy, right?
okay.
So அதனால அந்த மாதிரி சொல்லி எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில் ஒரு சர்டைன் ஏஜ் வரும்பொழுது தான் எனக்கு ரியாலிட்டி தெரியுது, 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த புலவர் சிஸ்டம் இல்லைன்னுட்டு.
ஓ!
அந்த சிஸ்டமே கிடையாது, it has been abolished.
ம்.
என்னோட தமிழ் வாத்தியார்கள்லாம் எந்த அளவு
அப்ப இல்லாத ஒன்றே இருப்பதாக சொல்லி
இல்லை இருக்குன்னு நான் தான் கற்பனை பண்ணிட்டு உட்காந்துட்டு தமிழ் தமிழ்னு போய்கிட்டு இருந்தது.
ம்.
அதுக்கு அப்புறமா தான் ஐ ரியலைஸ்ட் இந்த சிஸ்டமே இல்லைன்னும் பொழுது திருப்பியும் முதல்ல இருந்து 8 வருஷம் படிச்சு மேலே வரணும் அப்படின்னா இம்பாசிபிள்.
ம். ம்.
ரெண்டாவது, இந்த புலவர் சிஸ்டம் போனதோடைய விளைவு என்னன்னா, ரிசல்ட் என்னன்னா ஒன்னே ஒன்று தான்.
ம். ம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ் ப்ரொஃபசர்ஸ்க்கு நான் சொன்ன மாதிரி ஒரு வெண்பா எழுதுறதுக்கு எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது பெரிய கேள்வி. I am not saying everybody is like that.
ம்.
Own இன்ட்ரெஸ்ட்ல கத்துண்டா உண்டே தவிர it is not a part of their learning.
ம். ம்.
அப்படின்னும் பொழுது நீங்க எங்கிருந்து வந்து இருக்கக்கூடிய புத்தகங்களை எடுத்துட்டு வந்து கொடுக்க போறீங்க?
ம்.
ரெண்டாவது, இன்னைக்கு கொன்றைவேந்தன், நன்னெறி இந்த மாதிரியான நூல்கள்லாம் இல்லை, சிலபஸ்லயே இல்லை, போர்ஷன்லயே இல்லை.
ம். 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 ஓ!
திருக்குறளை மெயின்டைன் பண்றாங்க இல்ல. ஏன்னா இது எதை போய் தொட்டாலுமே ஏதோ ஒரு இடத்துல வந்து
அ. திருக்குறள மெயின்டெயின் பண்றது அதுக்கு தான் நெறைய பேர் உரை எழுதியிருக்காங்களே!
அதெல்லாம் எழுதுவாங்கம்மா இவங்க. இதுல இதுதான் இதுக்கு எண்குணத்தான் அப்படின்னு சொன்னா இவங்க போடுவாங்க. ஆதி பகவன் அப்படின்னு சொன்னா என்ன போடுவாங்கன்னா, அவருடைய தாயின் பெயர் ஆதி, தந்தையின் பெயர் பகவன் எழுதிடுவாங்க.
Right? All these things they will write. இது எவ்வளவு தூரத்துக்கு போகும் அப்படின்னா, கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலைன்னு சொல்ற இடத்துல கோள் பொறி அப்படின்னு ரெண்டு சொல்றாங்க இல்லையா, அது ரெண்டுமே பிரமாணங்கள்லையும் மாரல் வேல்யூஸ்லையும் அர்த்தம் கிடையாது, கடவுளை வணங்கலைனான்னு சொல்லக்கூடியது திருக்குறள்.
ம்.
இதை டைரக்டா எடுத்து வைக்கிறதுக்கு இவங்களுடைய செக்யூலரிசம் இடம் கொடுக்கலன்னு சொல்றாங்க. ஆனா திருக்குறளோட ஒரு செக்யூலர் டெக்ஸ்டை பார்க்க முடியாது.
ஆமா.
பட் நீங்க செக்யூலரிசம்ங்கிற பேர்ல கொண்டு வந்துகிட்டு இருக்கிறது ஏத்தியிசம்.
ஆமா.
ரைட்? ஏத்தியிசம்ல மாரல்ஸை கொண்டு வரணும் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
Because when you say there is nobody வாட்சிங் you outside or inside, then you can do whatever you want.
Correct.
இதைத்தான் லெவேத்தியன் சேட்டனிஸ்ட்ல இருந்து அத்தனை பேரும் சொல்லிட்டு இருக்கான், டூ what you will அப்படிங்க.
ம்ஹ்ம்.
ஓகே, அலஸ்டர் க்ரோலியோடைய காட்லெஸ் கான்செப்ட்ல இருந்து என்ன வந்தது? Do what you will. அதுக்கப்புறம் இவங்களா சேர்த்து நாங்க ஒன்று ஹார்ம் நோ ஒன் அப்படின்னு.
ம்.
பட் ஹார்ம் நோ ஒன் அப்படிங்கிற லிமிட்டை யார் செட் பண்ண முடியும்? ஸோ மொராலிட்டி அப்படிங்கிறத இன்னைக்கு ஸ்கூல்ஸ்ல சொல்லி கொடுக்கல அப்படிங்கிறதுனால அதை சொல்லி கொடுக்கக்கூடிய தன்மை வந்து பேரண்ட்ஸுடைய அந்த பொறுப்பு வந்து பேரண்ட்ஸுடைய கையில தான் இப்ப இருக்கு. அதனால they should first explore our own text. ஒன்றும் வேண்டாம், ஆத்திச்சூடி 109 லைன்ஸ் இருக்கு, எல்லாம் சின்ன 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 லைன்ஸ் தான்.
ம். ஆமா.
4 words, 3 words, 2 words, ரெண்டு ரெண்டு வார்த்தை, இதை எடுக்கலாம்.
ஆமா. ஒரு லைன் கூட இல்ல. ஆமா. ம்.
அடுத்து நன்னெறி, அப்புறம் மூதுரை, அண்ட் then பழமொழி.
ம். கரெக்ட்.
இப்படியெல்லாம் இந்த இருக்கக்கூடிய டெக்ஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து படிச்சு குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதுன்றது.